Hello students, welcome back to our channel Smartstitch Fashion. இன்றைக்கி நம்மளோட ப்ரூச் கிளாஸில் சூப்பராக ஹேர் பேண்ட் மேக் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்மளோட ஹேண்ட்மேடில் மேக் பண்ண ப்ராடக்ட் தான். இந்த ஒரு ஹேர் பேண்ட் தான் எப்படி சிம்பிளாக ஒரு பிஸ்னஸ் ஐடியாவோடு நீங்கள் பண்ணலாம், அதை ஈஸியான ஸ்டெப்ஸில் பண்ணக்கூடிய ஐடியாஸ் எல்லாமே தான் இதில் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி hair band and hair band attacher இது ரெண்டுமே உங்களுக்கு ஸ்டோரில் கிடைக்கும், ரெடிமேடாகவே கிடைக்கும். அது கூடவே B7000 clue வச்சு நம்ம ப்ராப்பராக அதை ஃபிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு பெரிய அளவில் இப்போ இந்த ஹேர் பேண்ட்லாம் 2 rupees அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். அட்டாச்சரும் 2 rupees 3 rupees இந்த மாதிரி கிடைக்குது. ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணால் இதை விட கம்மியான ப்ரைஸ்லேயுமே கிடைக்கும். இந்த B7000 க்ளூவை வச்சு நம்ம இதை ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணி சூப்பரான நியூ நியூ டிசைன் நம்ம வந்து க்ரியேட் பண்ணலாம். இந்த மாதிரி ரெடிமேட் ஃப்ளார்ஸ், ஸ்டோன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரூச் மெட்டீரியல்ஸ் உங்ககிட்டயே இருக்கும். அந்த மெட்டீரியல்ஸை கூட அப்படியே கொண்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணால் போதும், ஸ்ட்ராங்காக இருக்கும். நார்மலாக இந்த ஹேர் பேண்டை நம்ம வியர் பண்ணோன்னா ஒரு அந்த அளவுக்கு லுக் வராது நம்மளோட ஹேரில். ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்டோன் அல்லது ஏதாவது ஒரு ஃப்ளவர் ஹேண்ட்மேடாக நீங்கள் மேக் பண்ணுற ப்ரூச் ஃப்ளவர்ஸ் எதுனாலும் நீங்கள் இதில் ஃபிக்ஸ் பண்ணலாம். சாட்டின் ரிப்பன், ஆர்கன்ஸா ரிப்பன் இதில் மேக் பண்ணக்கூடிய ஃப்ளார்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். காமனாக நமக்கு MDF board வந்து நிறைய சைஸஸில் கிடைக்கும். நான் இப்போ எடுத்துருக்கிறது இந்த மாதிரி ஸ்டார் ஷேப் தான். ஸோ அந்த ஸ்டார் ஷேப்பில் குந்தன் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். குந்தன் ஸ்டோன் நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி க்ளூ ஸ்டிக் பென் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி க்ளூ பென்னை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கக்கூடியது ட்ரையாங்கிள் ஷேப் குந்தன் ஸ்டோன் தான். குந்தன் ஸ்டோன்லேயே நிறைய ஷேப்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கும்போது அதிகமாக இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப், ட்ரையாங்கிள் ஷேப் இந்த மாதிரிப்பட்டதை வாங்கினீங்கன்னா நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்ற மாதிரி ஐ ஷேப், மூன் ஷேப் இது எல்லாமே நமக்கு நல்லா தான் யூஸாக இருக்குது. இன்னும் சில ஷேப் வந்து நமக்கு இன்னுமே அரேஞ்ச்மெண்ட் கிடைக்காது. ஆனால் ஸ்கொயர் ஷேப் வந்து எனக்கு எல்லா விதத்துலையுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷேப்னால் அது ஸ்கொயர் ஷேப் தான். நான் வாங்கி இது வரைக்கும் யூஸ் பண்ண எல்லா ஷேப்லேயுமே எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆன ஷேப் அப்படின்னு சொல்லுது எதுனா ஸ்கொயர் ஷேப் தான். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதை வந்து ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணால் போதும், பொறுமையாக அரேஞ்ச் பண்ணுங்கள். இந்த ட்ரையாங்கிள் ஷேப்புமே லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்டோன் பண்ணிக்கும்போது கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் இல்லாத மாதிரி இருந்து ஆனாலுமே சூப்பராக இருந்து. இந்த ஒரு இதை ஃபைனலாக நான் என்னோடய கிளிப் அட்டாச்சரில் அட்டாச் பண்ணி அந்த ஹேர் பேண்டில் அட்டாச் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதையே ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்காக நீங்கள் எடுத்து பண்ணலாம். Thanks for வாட்சிங்.